தமிழினையே வாயார பாடிடுவார்.
வாங்கி அது போட்டோ.
கொற்றவனாய் இருக்கின்ற கொள்கை மிகு தலைமைக்கு என் கனிவான வணக்க பூச்சொல்லை வழங்கி மகிழ்கிறேன்.
நீங்க நம்பர் கொடுங்க.
அவை வணக்கம். சுவைமிகு தமிழினை சுவைக்க வந்திருக்கும் அவை நிறை ஆன்றோருக்கு என் அன்பு நிறை வணக்க பூச்சொல்லி. கவிதையின் தலைப்பு தமிழின் எதிர்காலம். பெற்றோரே தமிழின் எதிர்காலம். அன்பையும் பண்பையும் நன்றாக வழங்கிடுவார். முற்போது முன்னேற்ற பாதைக்கு முன்னின்று உதவுவார். மென்மையாய் எடுத்துரைத்து மேன்மைக்கு வழிகாட்டுவார். மண்ணிலே தவழாமல் மடியிலே தவழ்வார். கண்ணுக்குள் வைத்தெம்மை கருத்தாக காத்திடும் பொன்வண்ண சித்திரங்கள் பொற்கோவில் பத்திரங்கள். வெண்மனம் கொண்டெனக்கு உள்ளன்பை விதைப்பவர். கண்ணிலை தாழ்ந்தாலும் தாழாமல் காப்பவர்.
ஸ்டார்டிங் பட்டிமன்றத்தில்
உலகிலே திருக்குறள் திருப்புகழ் திகட்டாமல் தந்தவர். உயிரினை தந்தெனக்கு உருவத்தை தந்தவர். பயிராக வளர்த்தெடுக்க பசி தூக்கம் மறந்தவர். கயிறாக திரிக்காமல் கனிவாக்கி காப்பவர். துயிலாமல் தன்னை துருமின்றி காப்பவர். உற்றநல் பெற்றோரால் உலகிலே உயர்கிறேன். கற்றறிந்து உயர்த்திட கடன்பட்டு உழைப்பவர். பெற்றோரின் உழைப்புக்கு பேராற்றல் உண்டிங்கு. ஏற்றமிகு வாழ்க்கையின் எழில்நிறை பெற்றோர்கள் உற்ற துணை கொண்டிங்கு உலகிலே உயர்வோம். இந்த கவிப்பாட வாய்ப்பளித்த ஆலோசிக்கு
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். எவ்வரங்கு என்றாலும் அவ்வரங்கில் சங்கத் தமிழில் சரம் சரமாய் அங்கே என் பாட்டை நான் தந்து வெற்றிமலை மீதேற தன் பாட்டை தந்துதவும் என் தாய் தமிழை போற்றி தொடங்குகிறேன். அன்ன பெருஞ்சிறகாய் அமர்ந்திருக்கும் இந்த அரங்கத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய வாழ்த்து வணக்கங்கள். கவிதையின் தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தரவாரா. கணியன் வகுத்த உயரிய நீதி இனியொரு வரலாறு இதுபோல் உண்டோ? கணியன் வகுத்த உயரிய நீதி இனியொரு வரலாறு இதுபோல் உண்டோ? தப்பேதும் இல்லா தனிமொழி வகுத்த, தப்பேதும் இல்லா தனிமொழி வகுத்த மூப்பே இல்லா முதுமொழி குறளே, மூப்பே இல்லா முதுமொழி குறளே.
உலகம் உய்த்திட உன்னத வழியாய், உலகம் உய்த்திட உன்னத வழியாய், உயர்ந்தே வாழ்ந்திட உண்மை சொன்னதே. மானிடம் செழிக்க நாளொரு பொழுதும், மானிடம் செழிக்க நாளொரு பொழுதும், வானின் செயலாய் வழியினை அமைப்போம், வானின் செயலாய் வழியினை அமைப்போம். எங்கும் தமிழரின் ஒற்றுமை காண்போம், எங்கும் தமிழரின் ஒற்றுமை காண்போம், பொங்கும் புல்லர்கள் திருந்திடச் செய்வோம். நம்பிக்கை என்பதே வாழ்க்கையாகும், நம்பிக்கை என்பதே வாழ்க்கையாகும், நானிலம் முழுதும் இதுவே வாழும். தாகம் அறிந்து தண்ணீர் கொடுப்போம், தன்னலம் மறந்து மண்ணலம் காப்போம். மெய்த்திர தமிழரின் வீரம் போற்றி கைத்திறம் காட்டி கண்ணியம் காப்போம். உழைத்திடும் உழவர் உழைப்பை போற்றி தழைத்திடும் பண்பில் தரணியை ஆள்வோம். காரிருள் போக்கும் கதிராய் இருப்போம், காயும் மனதில் மழையாய் பொழிவோம். ஆவதையெல்லாம் ஆக்கி தருவோம், ஆணவத்தை எல்லாம் இன்றே அழிப்போம். ஆவதையெல்லாம் ஆக்கி தருவோம், ஆணவத்தை எல்லாம் இன்றே அழிப்போம். வாய்ப்பளித்த ஹலோ சிட்டி டிவிக்கு நன்றி.
வணங்கி மகிழ்கின்றேன். கவிதையின் தலைப்பு தமிழ் மொழியின் எதிர்காலம். முத்தமிழே மூத்தவளே, முத்தமிழே மூத்தவளே, முன்பிறந்த ஒளி முதலே, முன் பிறந்த ஒளி முதலே, முழு உலகம் பேசுதற்கு மொழி தந்த முதல் மணியே, முழு உலகம் பேசுதற்கு மொழி தந்த முதல் மணியே, என்னும் ஆனவளே எழுத்தும் தந்தவளே, என்னும் ஆனவளே எழுத்தும் தந்தவளே, எல்லா மொழிகளுக்கும் மூலமாய் நிற்பவளே, எல்லா மொழிகளுக்கும் மூலமாய் நிற்பவளே. இயற்கையாகவே நீ இம்மண்ணில் பிறந்தாய், இயற்கையாகவே நீ இம்மண்ணில் பிறந்தாய், இனிக்கும் ஒலிகள் சொற்களை நெய்தனவே, இனிக்கும் ஒலிகள் சொற்களை நெய்தனவே. இறைவன் மட்டுமே, இறைவன் மட்டுமே அறிவான் உன் அகவை, இறைவன் மட்டுமே அறிவான் உன் அகவை, இவ்வுலகே அழிந்தாலும் அழியாது உன் இளமை, இவ்வுலகே அழிந்தாலும் அழியாது உன் இளமை. நாகரிகம் நன்னெறி நற்பண்பாடு நீ தந்தாய், நாகரிகம் நன்னெறி நற்பண்பாடு நீ தந்தாய், நாடுகளை ஒன்றிணைத்து யாதும் நம் ஊரென்றாய், யாதும் நம் ஊரென்றாய். நல்லோர்கள் எண்ணிக்கை உயர்ந்திடவே குரல் தந்தாய், நல்லோர்கள் எண்ணிக்கை உயர்ந்திடவே குரல் தந்தாய், நம்மிடையே பேதமில்லை யாவருமே உறவென்றாய், நம்மிடமே பேதமில்லை யாவருமே உறவென்றாய்.
அமுதமாய் இனிப்பதனால் அகத்துக்கு சுகமானாய். அமுதமாய் இனிப்பதனால் அகத்துக்கு சுகமானாய். அமைதியை நீ ஊட்டி மனதுக்கு இதமானாய். அமைதியை நீ ஊட்டி மனதுக்கு இதமானாய். அகவாழ்வு புறவாழ்வு வாழும் வகை தந்தாய். அகவாழ்வு புறவாழ்வு வாழும் வகை தந்தாய். அனைத்து உலகினுக்கும் பேசும் வகை செய்தாய். அனைத்து உலகினரும் பேசும் வகை செய்தாய். உலகெங்கும் ஆனவளே, உலகெங்கும் ஆனவளே, உள்தடம் பதித்தவளே, உள்தடம் பதித்தவளே. உன்னோடு பேசி பழகி பித்தானோர் எத்தனை பேர். உன்னோடு பேசி பழகி பித்தானோர் எத்தனை பேர். உன்னை அழிக்க எண்ணி வந்து உனது அடிமை ஆனோர் பலர். உனதெழிலால் தன்னை மறந்து தொழில் மறந்தோர் இன்னும் உளர். உனதெழிலால் தன்னை மறந்து தொழில் மறந்தோர் இன்னும் உளர். நீ பிறக்கவில்லை எனில் மனிதன் பேச்சறிவானோ? நீ பிறக்கவில்லை எனில் மனிதன் பேச்சறிவானோ? நீ காட்டும் பாதைதனில் நடந்துயர்வு பெறுவானோ? நீ சமைத்த நாகரிகம் தோண்ட தோண்ட, நீ சமைத்த நாகரிகம் தோண்ட தோண்ட வியக்கிறது. நீ தந்த இலக்கியங்கள் கற்றிட பயன் குவிகிறது, கற்றிட பயன் குவிகிறது. உனதருமை தெரியாமல் புறக்கணிப்போர் நிறைய உளர். உனதருமை தெரியாமல் புறக்கணிப்போர் நிறைய உளர். உனது கண் படாமற் போய் பயனிழப்போர் பல்லோர் தான். உனது கண் படாமற் போய் பயனிழப்போர் பல்லோர் தான். உன்னால் தான் உலகமெங்கும் நாகரிகம் பெருகியது. உன்னால் தான் உலகமெங்கும் நாகரிகம் பெருகியதே. உன் அடி தடத்தில் தான் பிறந்தன பல் மொழிகளுமே. உனதடி தடத்தில் தான் பிறந்தன பல் மொழிகளுமே. போடா போ நீ துறந்தால் என் சிறப்பு குன்றாது. போடா போ நீ துறந்தால் என் சிறப்பு குன்றாது. போற்றும் இவ்வையகமே எனும் நிலை மாறாது. போற்றும் இவ்வையகமே என்னும் நிலை மாறாது. பொலிவுடனே பேரிளமை திறத்துடனே நான் வளர்வேன். பொலிவுடனே பேரிளமை திறத்துடனே நான் வளர்வேன். பொறுப்பான நன்மகனாய், பொறுப்பான நன்மகனாய் நான் உன்னை சினைதிடுவேன். சூளுரைதான் செய்கின்றாய் மொழித்தாயே மொழிகின்றாய். சூழும் பல இடர்களையும் சுக்கு பொடியாக்குகின்றாய். சூழும் பல இடர்களையும் சுக்கு பொடியாக்குகின்றாய். சுடர் போல ஒளிவிட்டு என்றும் நீ சிறப்பாயோ. சுடர் போல ஒளிவிட்டு என்றும் நீ சிறப்பாயோ. சொக்கும் பல சொட்டான அமுதமாய் சுரப்பாயோ. சொட்டும் பல சொட்டான அமுதமாய் சுரப்பாயோ. நன்றி.
Subscribe Minnal Kalaikoodam.